பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் உயிர்த்தெழுந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த உயிர்த்தெழுந்த நாள் சிறப்பு நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிகவும் சந்தோஷம். இன்றைக்கும் கூட இந்த நிகழ்ச்சியில இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு அவர் எதற்காக உயிர்த்தெழுந்தாரு அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உலகம் எங்கும் தேவனுடைய பிள்ளைகள் இந்த நாளை ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியில வந்து எல்லா பாடுகளையும் நமக்காக அவர் சுமந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்காரு. ஸோ நம்மளுடைய பாவ சாபங்களுக்காக அவர் மரித்து ஒரே ஒரு தேவன் ஜீவனோடு இருக்காரு அப்படின்னா அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஸோ இந்த உயிர்த்தெழுதல்ல நாமளும் பங்கடையணும் அப்படின்னா பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறவர்களா நம்ம அனைவரும் மாறணும். இப்பொழுதும் நம்ம நிகழ்ச்சியில ஒரு அழகான உயிர்த்தெழுதலை குறித்ததான பாடலை நம்ம அனைவரும் பார்க்கலாம்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு, இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு, இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே.
நேயர்களே, ரொம்பவே ஒரு சூப்பரான பாடலை, உயிர்த்தெழுதலை குறித்ததான பாடலை நம்ம அனைவரும் பார்த்தோம். இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை பத்தி ஒரு சிறப்பான செய்தியும் ஒரு அழகான ஜெபத்தையும் நமக்காக ஏறெடுப்பாங்க.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு ஈஸ்டர் தின வாழ்த்துக்கள். இயேசுவின் உயிர்த்தெழுதல் தின வாழ்த்துக்கள். இயேசு மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். சொல்லும்போது ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை? ஒரு மரித்து போன கடவுளை நாம் நம்பவில்லை, ஒரு கற்பனை கடவுளை நாம் நம்பவில்லை, ஏதோ மரித்து போன மனிதர்களை நாம் வணங்கவில்லை. முன்னோர்கள் எங்கள் தாத்தா பாட்டி போட்டு அவங்களாம் செத்து போனவங்க கும்பிட்டு தெய்வமாயிட்டாங்க, அப்படி அல்ல. அவங்களாம் மரித்து முடிந்து போனவர்கள். மரித்து போன தலைவர்களை அல்ல, அவங்களுடைய கல்லறையெல்லாம் இருக்கிறாரு. மரித்தும் உயிரோடு இருக்கிற ஒரே ஒருவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் வந்து ஆராதிப்பது, நம்புவது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? அதை நினைத்து நீங்கள் ஆண்டவரை துதிக்க வேண்டும். தைரியமாக சொல்லலாம், செத்து போன ஒருவரை நான் நம்பலை, மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட மண்ணோடு மண்ணாக போன ஒருவரை நம்பலை. அந்த காலத்தில் அந்த சமாதி ஆயிட்டார், இந்த சமாதி ஆயிட்டார், செத்து போயிட்டார், அவரை நான் நம்பலை. மரித்தும் உயிரோடு இருக்கிற ஒருவர் இருக்கிறார். இந்த உலகத்திலேயே மரித்தும் உயிரோடு இருக்கிற ஒருவர் இயேசு கிறிஸ்து தான். ஆம் பிரியமானவர்களே, தமிழ் கவிஞர் பாரதியார் கூட ரொம்ப பிரபலமான கவிஞர்ல, தமிழ் கவிஞர் பாரதியார் என்பது இன்றைக்கு அவருடைய புகழை போற்றுகிறாங்க. அவர் புஸ்தகத்தில் அவர் எழுதுகிறார் கவியில், அவதாரங்கள் என்று பல இருக்கிறது. ஒரு அவதாரம் வந்து வேடனுடைய அம்பு எய்து அவர் மரித்து விட்டார். ஒரு அவதாரம் ஆற்றிலே தற்கொலை பண்ணி மரித்து விட்டார், ஜீவ சமாதி ஆயிட்டான்னு சொல்கிறாங்கன்னு அவர் தான் சொல்கிறார். பாரதியாருடைய கவிதை என்கிட்ட இருக்க அந்த புக்கு, அதில் இன்னொன்று சொல்கிறார், இன்னொருவர் சிலுவையில் தொங்கி மரித்தார், ஆனால் யாருமே உயிரோடு எழும்பலை, இயேசு மட்டும் மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார் என்று அவரை குறிப்பிடுகிறார். அப்போ உலகம் முழுவதுமே தெரியும், கடவுளை நம்புகிற எல்லாருக்குமே தெரியும், மரித்தும் உயிரோடு இருக்கிற ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் என்பதாக. மரித்து போன ஒருவரை கடவுளை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. செத்து போன ஒருவர் எப்படி கடவுளாக முடியும்? நிறைய பேருக்கு தவறான நம்பிக்கை, ஒரு ஆள் மரிச்சிட்டா கடவுளாயிடுறாங்க, தெய்வம் ஆயிடுறாங்க, அப்படிலாம் ஆக முடியாது. மனிதன் மனிதன் தான். பாவம் செய்த மனிதன் எப்படி தெய்வமாக முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பாவம் குடியிலும் வெறியிலும் துன்மார்க்கத்தில் ரவுடியாக வாழ்ந்தவனை கூட தெய்வம்னு சொல்லி அவங்க பொங்கல் வச்சு வணங்குவதை நம்ம பார்த்துருக்குறோம். இந்தியாவில் பெரும்பாலான இந்த தெய்வங்கள் என்று அழைக்கப்படுவதெல்லாம் ஒரு காலத்தில் மனிதனாய் வாழ்ந்து மரித்து போனவர்கள். அவனுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பின்னால் எடுத்து பார்த்தீங்கன்னா பாவங்கள் நிறைந்திருக்கிறதை பார்க்க முடியும். கள்ளப்பணம், திருட்டு பணம், தங்கத்தை பதுக்குவது, அரசாங்கத்துக்கு தவறு, எல்லா பாவத்தையும் செய்து தங்களை தெய்வமாய் காண்பிக்கிறவர்கள் உண்டு. பிரியமானவர்களே, நம்ம யோசிக்க வேண்டும், இதெல்லாம் தெய்வமாக இருக்க முடியுமா? இவங்கெல்லாம் தெய்வமாக இருக்க முடியுமா? நீ இப்போ நான் ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறேன், ஆண்டவர் வந்து என் மூலமாக சில அற்புதம் செய்கிறார், உடனே நான் கடவுளாயிட முடியாது. சிலர் வந்து சொல்லுவாங்க, கிறிஸ்தவர் அல்லாத மக்களுக்கு அந்த நம்பிக்கை, மனிதர்களை தெய்வமாய் நம்ப, ஐயா நீங்கள் தான் ஐயா கடவுளும்பாங்க. இல்லை இல்லை அப்படி சொல்லக்கூடாது, நான் உங்களை போல் சாதாரண மனிதன் சொன்னால் உடனே சொல்ல, கடவுளுக்கு பிறகு நீங்கள் தான், அப்படி கூட சொல்லக்கூடாது. கடவுளோடு கூட யாரும் ஈக்குவலாக இருக்க முடியாது. மனிதன் மனிதன் தான். தங்களை தெய்வமாய் காண்பித்து கொண்டுகிற பொல்லாதவர்கள், திருடர்கள் கடைசி காலத்தில் நிறைய வருவார்கள் என்று பைபிளில் சொல்லப்பட்டு இருக்கிறாரு. குடிக்கிறவனும் போதை வஸ்தை பயன்படுத்துகிறவனும் ஏமாற்றுகிறவனும் வெறும் பணம் சம்பாதிப்பதற்கு தங்களை தெய்வமாய் காண்பித்து நடனமாடுவதையும் பேசுவதையும் நாம் இன்றைக்கு உலகத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். வெளிநாடுகளில் இயேசு கிறிஸ்து நான் தான் சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறவங்களையும் பார்க்கிறோம். ஒரு மனிதன் சொன்னார், நான் தான் இயேசு கிறிஸ்து, அதனால என்னை நம்புங்கன்னு சொல்லி வெளிநாடு ஒன்றிலே அவன் நிறைய பேசி கொண்டு வந்தான். ஒரு சிறு பிள்ளை வந்தது, நீங்கள் தான் இயேசுன்னே நான் நம்புறதுக்கு நீங்கள் ஒரு காரியம் செய்யணும் சொன்னோடனே, சொல்லு நான் என்ன செய்யணும்? நீ செத்துப்போ, நான் உங்களை அடக்கம் பண்ணுறோம், மூணாம் நாள் உயிரோடு எழும்பு, உன்னை இயேசுன்னு நம்புறேன்னு சொல்லிச்சு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அவன் வெட்கப்பட்டு போனான். மரித்த உயிரோடு இருக்கிறவர் தான் கடவுள் என்கிறவர். மனிதனுக்காக மனு குலத்திற்காக மரித்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தவர். அப்படிப்பட்ட ஒரே ஒருவர் தான் இந்த உலகத்திலே உண்டு.
அவர் சொல்லுகிறார், வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பதினெட்டு வேத புஸ்தகத்தில், மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். இப்படி சொல்லக்கூடிய யாரையாவது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் நீங்கள் நம்புகிற கடவுள் எப்படிப்பட்டவர்? நீங்களே யோசித்து பாருங்கள். நீங்கள் நம்புகிற கடவுள் உங்களுக்காக என்ன செய்தார்? ஆ அது அந்த காலத்தில் எழுதியிருக்கு, அந்த காலத்தில் அப்படி இருக்கு இப்படியெல்லாம் நடந்துதான். உங்களுக்கு என்ன செய்தார்? அவருடைய பொண்டாட்டிக்காக சண்டை போட்டிருக்கலாம், அவருடைய பிள்ளைகளுக்காக நாட்டுக்காக சண்டை போட்டிருக்கலாம், அவங்களுடைய ஜாதி ஆட்களுக்காக பல தந்திரங்களை செஞ்சிருக்கலாம். கடவுள் என்கிறவர் உங்களுக்காக என்ன செய்தார்? இயேசு எனக்காக மரித்தார், என் பாவ சாபங்களை சுமந்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார், இப்பவுமே என்னோடு இருக்கிறார். அதுதான் என்னை தைரியப்படுத்துகிறாரு. அதனால் பொய்யானதெல்லாம் நீங்கள் நம்பி, நம்பிக்கை தான் முக்கியம்னு சொல்லி தவறான நம்பிக்கை ஆபத்திலே முடிந்துவிடும். எத்தனை செய்திகளை வாசிக்கிறோம். ஒரு சிறு குழந்தை தேன் அப்படின்னு நினச்சி விஷத்தை சாப்பிட்டு விட்டார். தேன் பாட்டிலேருந்து எடுத்துட்டு கொடுப்பாங்களா, அதே மாதிரி ஒரு பாட்டில் இருந்துச்சு. அந்த குழந்தை ஓடிப்போ அதை எடுத்து தேனுன்னு குடிச்சு விட்டார். அவ்வளோதான், காப்பாற்ற முடியல. செய்தித்தாளிலே வந்த செய்தி. அப்போ யோசித்து பாருங்கள், தவறான நம்பிக்கை, தவறான நம்பிக்கை மரணத்தை தான் கொண்டு வரும். இல்லை நான் தேனுன்னு நம்பினேன், நம்பலாம். நீங்கள் எது வேணாலும் நம்பலாம். எல்லா நம்பிக்கை சரியானது அல்ல. சரியான நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நீங்கள் நம்புகிறவர் மெய்யான தெய்வம் தானா? நீங்கள் நம்புகிறவர் உங்களுக்காக என்ன செய்தார்? உங்களுக்காக ஏதாவது செய்தாரா? உங்கள் பிரச்சனை இன்றைக்கி பாவம், சாபம், வியாதி, வேதனை, வறுமை, கஷ்டம், அதற்காக அந்த கடவுள் என்கிறவர் என்ன செய்தார்? இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சிலுவையில் சுமந்தார், நம்முடைய சாபங்களை சிலுவையில் சுமந்தார், நம்முடைய துக்கங்களை சிலுவையில் சுமந்தார். எல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறாரு. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு, மத்தேயு எட்டு பதினேழு, ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம், கலாத்தியர் மூன்று பதிமூன்று, இந்த வசனம் எல்லாம் பாருங்கள். இயேசு நமக்காக மனு கொல்லத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்கள், சாபங்கள், வேதனைகள் எல்லாத்தையும் தன்மேலே ஏற்றுக்கொண்டு நமக்காக மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். அவர் மரித்து மண்ணோடு போயிருந்தால் நான் கடவுளை நம்பியிருக்க மாட்டேன். செத்து போன ஒருத்தர் எதுக்கு நான் கடவுளாக நம்பணும்? அவர் உயிரோடு இருந்தால் நான் கடவுளாக இருக்க முடியும். இயேசு மரித்த உயிரோடு இருக்கிறார். பாருங்க, யோபு என்ற பக்தன் இயேசு கிறிஸ்து முதல் முறை வருவதற்கு முன்பாகவே சொல்கிறார். யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்தில், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். எவ்வளோ ஒரு விசுவாச வார்த்தை, ஒரு தீர்க்க தரிசனம், ஒரு வெளிப்பாடு பார்த்தீங்களா? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் நம்புகிற கடவுள் அவர் என் மீட்பர், என் ரட்சகர், அவர் உயிரோடு இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவர் அவர் தான் கடவுள் என்கிறவர். நான் நம்புகிறேன், நான் இப்படி நம்புகிறேன், அப்படி சொன்னாங்க அதனால் நம்புகிறேன், அதெல்லாம் இல்லை. நம்பிக்கைக்கு ஆதாரம் இருக்க வேண்டும். இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறார். என்ன சொல்கிறீங்க? இயேசுடைய கல்லறைக்கு போங்க, எருசலேமுக்கு போனால் கல்லறை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்லறையில் இப்போ யாரும் பூச்செண்டு வைப்பதில்லை, மெழுகுவர்த்தி பொருத்துவது இல்லை, அங்கே போய் மலர் வளைய வைப்பது இல்லை. அங்கே இயேசு இங்கே இல்லை, உயிர்த்தெழுந்தார் என்று எழுதி வச்சிருப்பாங்க. திறந்து வைக்கப்பட்டிருக்கிற கல்லறை, உலகத்திலேயே அந்த கல்லறை தான் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு அதை சாட்சி. நான் சாட்சி. நான் இயேசுவை நம்பலை, கடவுளாகவே நம்பலை. அதுக்காக ரொம்ப தியாகத்தோடு தெய்வ வணக்கெல்லாம் செய்கிறேன். ஆனால் இருதய வீங்கி நொண்டியாய் மரணப்படுக்கையில் இருந்தபோது ஒருவர் எனக்கு உதவி செய்ய வரவில்லை. நான் நம்பாத, நான் ஏற்றுக்கொள்ளாத அந்த இயேசு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து என்னை தொட்டு குணமாக்கினார். நான் அவரை பார்த்திருக்கிறேன், அவர் தொட்டதை உணர்ந்திருக்கிறேன். அவரால் தான் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறேன். இல்லாட்டா என்னுடைய பதினாலாவது வயசில் சேர்த்து நான் மண்ணோட மண்ணாக போயிருப்பேன். இன்றைக்கு இத்தனை வயசு வரைக்கும், எழுபது வயசு வரைக்கும் உயிரோடு இருக்க காரணம் இயேசுடைய தொடுதல். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு நான் சாட்சி. நீங்கள் சாட்சியா? இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு என்ன சாட்சி சொல்ல போகிறீங்க கிறிஸ்தவங்க? என் வாழ்க்கையை மாற்றினார் என்று சொல்ல முடியுமா? எனக்கு சமாதானம் தந்திருக்கிறார் சொல்ல முடியுமா? இயேசுவை நான் தரிசித்திருக்கிற, அனுபவிக்கிற, அவர் உயிரோடு இருக்கிறார், அதனால் என்னோடு பேசுகிறார் என்று சொல்ல முடியுமா? ஒரு தாயார் பாருங்க, கிறிஸ்தவர் அல்லாத ஒரு சகோதரி. அவங்க ரொம்ப பக்தியை தீச்சட்டிலாம் எடுத்து தெய்வத்தை வணங்கினவங்க, மைல் கணக்காக நடந்து ரொம்ப பக்தி அவங்களுக்கு. தினந்தோறும் பூஜை புனஸ்காரம், அதுதான் அவருடைய வாழ்க்கையே. கோயில் கோயிலாக போய் செய்வது எல்லாமே. இயேசு பற்றி யாராவது சொன்னால் கோபம் வரும் அவங்களுக்கு. எனக்குன்னே கடவுள் இருக்கிறாங்க, நிறைய கடவுள் வச்சுருக்கிறேன், நம்புகிறேன், கெட் அவுட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இயேசுவை வெறுத்தவர்கள். ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, பயம், மரண பயம் ஆட்கொண்டது. அதுக்காக தான் தேடின தெய்வத்தை எல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஒன்றும் விடுதலை ஆகலை. மரண பயம், போராட்டம், ஒவ்வொரு நாளும் ராத்திரிலாம் தூங்க முடியாது. கணவரை பார்த்து சொன்னாங்க, இதை விட நான் செத்துட்டா நல்லது, ஏதாவது செய்யுங்கன்னா மந்திரவாதிகிட்ட கூப்பிட்டு போனார். பணம் செலவு பண்ணி ஆயிரம் ஆயிரமாக பணம் செலவு பண்ணி மந்திரவாதம் தாயத்து ஒன்றிலும் விடுதலை இல்லை. எல்லாம் சொன்ன, அப்போ கடவுள்ன்றது உண்மைதானா? நான் இவ்வளோ பக்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டு இத்தனை கடவுளை வணங்கினேன், அப்போ கடவுள்னா எங்கே? எனக்கு ஒரு விடுதலை கொடுக்க முடியல, அப்போ கடவுள்னு ஒன்று இல்லையா அப்படின்னு போது தான் இயேசுன்ற ஒரு கடவுள் இருக்கிறாருமா. அவர் தான் மனிதர்களை நேசிக்கிற கடவுள், மனிதர்களுக்காகவே வந்து மரித்து உயிர்த்தெழுந்த கடவுள் என்று செய்தி சொல்லப்பட்டார். அதை கேள்விப்பட்டு அந்த இயேசுவை எங்கே போய் அறியலான்னு சொல்லி ஒரு முறை நம்ம நாலு மாவடியில் ஜெபத்துக்கு வந்தபோது ஒரே நாள் இயேசுவை தேடி நாங்கள் விடுதலை. அந்த ஆவி அவளை விட்டு வெளியேறினது, பூரண விடுதலை. அவங்களுக்கு ஆச்சரியம், இப்படி ஒரு கடவுளா, பணமே செலவு பண்ணலை, ஒரு காசு கொடுக்கலை, இலவசமாக இயேசுவேன்னு கூப்பிட்ட உடனே விடுதலை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? தினமும் காலையில் ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் முழங்கால் நின்று ஜெபிக்கிறாங்களாம். அவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு சில மாதம் தாங்க ஆகுது, சில மாதம். ஆனால் ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் முழங்கால் நின்று ஜெபிக்கிறாங்கன்னா எனக்கு ஆச்சரியம், அந்த கேள்வி கேட்கப்பட்டது, எப்படி உங்களால் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஜெபிக்க முடியுது? நாங்கள் பரம்பரை கிறிஸ்தவங்களை அஞ்சு நிமிஷத்துக்கு கூட ஜெபிக்கிறது இல்லை, நீங்கள் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஜெபிக்கிறீங்களேன்னு கேள்வி கேட்ட போது அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் ஜெபிக்க முழங்கால் படி விடும்போது இயேசு வந்து என் பக்கத்தில் நிற்பார். அவர் சொல்லுவார், மகளே இதுக்கு ஜெபம் பண்ணு, இதுக்கு ஜெபம் பண்ணு, இந்திய மக்களுக்கு ஜெபி. அவர் சொல்ல சொல்ல நான் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். அவர் பேசுகிற தெய்வங்க, அவர் உயிரோடு இருக்கிறார். ஒரு இந்துவாக இருந்து இப்போ இயேசுவை ருசித்த அந்த மகள் சொன்ன வார்த்தை நான் அந்த வீடியோவில் பார்த்தேன். அவ்வளோ ஆணித்தரமாக சொன்னேன், இயேசு உயிரோடு இருக்கிற ஆண்டவர், அவர் பேசுகிற ஆண்டவருங்க, என்கிட்ட பேசுகிறார், எனக்கு ஜெபிக்க சொல்லுகிறார், எப்படி ஜெபிக்கன்னு கற்றுத் தருகிறார்னு சொல்லி இதை மாதிரி ஆயிரம் ஆயிரமான சாட்சிகளை ஆண்டவர் எழுப்பி இருக்கிறார். உங்களுக்கு எத்தனை சாட்சி வேணும்? எனக்கு அன்பானவர்களே, அந்த இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருக்கிறீங்களா? அன்றைக்கு அப்போஸ்தலர் சொன்னார்கள், இயேசுவை நீங்கள் சிலுவையில் அறைந்து கொன்னீங்க, பிதா அவரை உயிரோடு எழுப்பினார், இயேசு உயிரோடு இருக்கிறார், அதற்கு நாங்கள் சாட்சிகள். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு சாட்சியாக இருக்கணும். ஒவ்வொரு ஊழியக்காரனும் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு லிவிங் விட்னஸாக வாழ்ந்து காண்பிக்கணும். என்னோடு இருக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லணும். எனக்குள்ளே அவர் இருக்கிறார். எப்படி சொல்கிறீங்க? ஆண்டவர் எனக்குள்ளே உண்டாக்கின மாற்றம் அற்புதங்கள் என்று அவர் உயிரோடு இருக்கிறதை நீங்கள் மற்றவங்களுக்கு காண்பிக்கணும். அதனால் இந்த நாளில் மரித்த உயிரோடு எழுந்த இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை எனக்கும் வேணும். அந்த உயிர்த்தெழுதலின் மூலமாய் உண்டான ஆசீர்வாதம் என் குடும்பத்தில் உண்டான பாவம், சாபம், பிசாசு கட்டிலிருந்து விடுதலை உண்டாகணும். என்னையும் ஒரு உயிருள்ள சாட்சியாக நிறுத்தன்னு கேளுங்க. இப்போ அவங்களுடைய சரீரத்தில் நோய்கள் மறையும், பிசாசின் கட்டுகள் அகலும், குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள் விலகும். நீங்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக இருப்பீங்க. அதுக்காக ஜெபிக்கலாமா? இருதயத்தில் கை வைங்க, இருதயத்தில் கை வைங்க. உயிர்த்தெழுந்த இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்தவரே ஸ்தோத்திரம். வாய் திறந்து சொல்லுங்க, எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை எனக்குள் வரட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆண்டவரே, இந்த பாவ சாப பிசாசின் கட்டுகள் இருக்கிற பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை அடையட்டும் என்று ஜெபிக்கிறேன். இவர்களுக்காக சிந்தப்பட்ட உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இவர்கள் மேலே இறங்கட்டும். மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தவரே, அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த பிள்ளைகளை இன்றைக்கு தொடட்டும். இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமை தொடுவதாக. சகல பிசாசின் கட்டுகளும் அறுக்கப்படட்டும். பயத்தின் ஆவிகள், குழப்பத்தின் ஆவிகள், மரண போராட்டத்தை கொண்டு வருகிற பிசாசின் கிரியைகள் அழியட்டும்.
தவறான நம்பிக்கையை கொடுத்து பயப்படுத்தி அடிமைப்படுத்துகிற பொல்லாத பிசாசு உன்னை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும், மெய்யான இரட்சகரை அறியட்டும், ஒரு விடுதலையும் சுகமும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும். எல்லா பயமும் கலக்கங்களும் மாறட்டும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று மகிழ்ந்து சொல்லும்படி இந்த நாள் முதல் ஒரு மாற்றம் அந்த வீட்டுக்குள்ளே பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை உங்களை தொட்டு இருக்கிறது. உங்களுக்கு ஒரு மெய்யான விடுதலை. ஆண்டவரை துதிங்க. இந்த நாளில் இயேசு மரித்து உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தியை ஒருவருக்காவது சொல்லுங்க. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, கூட படிக்கிறவங்க, தெருவில் இருக்கிறவங்க, உங்களை பழகினவங்க, சொந்தக்காரங்க, எத்தனை பேர் தெரியாமல் இருக்க, ஒரு ஃபோன் பண்ணியாவது பேசி ஒரு ஈஸ்டர் வாழ்த்து சொல்லி, ஈஸ்டர்னா என்ன, மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார், இப்படி ஒரு கடவுள் உலகத்திலே இயேசு மட்டும்தான், ஏன் அவர் மரிக்கணும், ஏன் உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமேன்.
என்ன நேயர்களே, தேவ செய்தியை கேட்டீங்களா? நமது அன்பு சகோதரரோட சேர்ந்து நீங்களும் ஜெபிச்சீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயம் ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்திற்கான பதிலை வருகிற நாட்கள்ல தருவாங்க. சரி நேயர்களே, இந்த தேவ செய்தி, இந்த உயிர்த்தெழுதல் சிறப்பு நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிரயோஜனமா இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஆசீர்வாதங்களை, உங்களுடைய சாட்சிகளை எங்களோடு கூட தெரியப்படுத்த மறந்துடாதீங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.